Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறையா வீவர்ஸ் வந்து முன்பாகம் வந்து ஓரளவுக்கு நிறைய பிக்கப் ஆயிட்டாங்க. அடுத்ததாக இப்போ டவுட் கேட்குறது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, முன்பாகத்துடைய பட்டி வந்து எப்படி ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து பிளவுஸின் முன் பாகத்தின் பட்டி வந்து நம்ம எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். முன்பாகத்தை நம்ம கட் பண்ணினதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜுக்கு அடுத்தது தான் நம்ம வந்து பட்டியுடைய பாகத்தை வந்து கட் பண்ண போகிறோம் இல்லைங்களா? அந்த பட்டியுடைய பாகத்தை நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து பேக் சைடு எடுத்திருக்கேன் இல்லைங்களா? இந்த பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் பட்டி நம்ம கட் பண்ணும்போது எந்த இடத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டிஃப்ரெண்ட் வருது அப்படிங்கிறது நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்பாகத்தையும் முன்பாகத்தையும் நம்ம வந்து ஒரே மாதிரி வச்சாச்சு. இப்போ ஒரே மாதிரி வச்சதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிளாத் வித்தியாசம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கிளாத்துடைய ஓர பக்கத்தில் வந்து ஒரு டீஸால் கொஞ்சம் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நம்ம வந்து பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் பட்டி கட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து எப்படி மார்க் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊக்குப்பட்டி வர்ற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக ஒரு ரெண்டு இன்ச்சு தான் நமக்கு வந்து உயரம் இருக்குது. அதே வந்து சைடு ஜாயிண்ட் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கரெக்டாக பட்டியுடைய உயரத்தை நம்ம மார்க் பண்ணுறதுக்காக இந்த ப்ளவுஸுடைய சைடு ஜாயிண்ட் வருது இல்லைங்களா, இடுப்புடைய சைடு வருது இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்கிற உயரத்தை தான் நம்ம வந்து பட்டியுடைய உயரமாக நம்ம எடுக்கணும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்பக்கத்தில் வந்து நமக்கு பட்டியுடைய உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இன்ச்சு தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம ஊக்கு போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முன்பக்கம் வந்து பேக் சைடை விட ஃப்ரண்ட் சைடு வந்து ஆஃப் இன்ச் ஒரு இன்ச் வந்து நமக்கு அதிகமாக இருந்தால் கூட அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. இதுவே வந்து நமக்கு சைடு பட்டியும் முன்பாகத்தையும் நம்ம வந்து ஜாயிண்ட் வச்சு பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் ஜாயிண்ட் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் உண்டான ஜாயிண்ட் ஸ்டிச்சிங் வந்து ஒரே அளவில் இருக்கணும். அந்த ஒரே அளவு வரணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நம்ம வந்து சைடு ஜாயிண்டுடைய இடத்துல இருந்து பட்டியுடைய உயரத்தை நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா பட்டியுடைய நீளத்தை வந்து எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து சென்டர் டாட்டுக்காக வந்து நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? இந்த சென்டர் டாட்டை வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிடுவோம்.
இப்படி நம்ம ஸ்டிச் பண்ணிடுவோம் இல்லைங்களா? அப்போ வந்து நம்ம பட்டியுடைய நீளத்தை மார்க் பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு டாட்ல இருந்து ஊக்குப்பட்டியை நோக்கி இருக்கிற இடத்த வந்து எத்தனை இன்ச் இருக்குங்கிறத கனெக்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா மூணே முக்கால் இன்ச் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவதாக டாட்டுடைய இன்னொரு பக்கம் நம்ம டாட் பிடிக்கிறதுக்காக மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? அந்த இடத்துல வந்து இந்த மூணே முக்கால் இன்ச்சுக்கு பிறகு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இப்படி டேப் வச்சு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக பட்டியுடைய அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றரை இன்ச் இருக்குது. இப்போ இந்த பதினொன்றரை இன்ச்சை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக பட்டியுடைய நீளத்துக்கு கணக்கெடுத்துக்கலாம். அல்லது இது வந்து எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஈஸியாக வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா ஊக்குப்பட்டி ஸ்டிச் பண்ணுற இடத்துல இருந்து சைடு இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த அளவை வந்து சேர்க்காம சைடு ஜாயிண்ட் இடத்துக்கு மார்க் பண்ண இடத்துல இருந்து கரெக்டாக ஊக்குப்பட்டி நம்ம வைக்கிற இடம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு அதே அளவு தான் கரெக்டாக பதினொன்றரை இன்ச் இருக்குது. இப்படியும் நம்ம அளவு எடுத்துக்கலாம். இப்படி எடுத்தாலும் நமக்கு சேம் அதே பதினொன்றரை இன்ச் தான் வருது. இந்த சென்டர் டாட்டுடைய அளவை வந்து கட் பண்ணிட்டு டாட்டுடைய பேக் சைடுலையும் டாட்டுடைய முன் சைடுலையும் வந்து நம்ம அளவுகள் எடுத்தோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து கரெக்டாக பட்டியுடைய அகலம் வந்து கரெக்டாக பதினொன்றரை இன்ச்சு தான் நமக்கு வருது. பட்டியுடைய அகலத்தை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து கணக்கெடுத்துக்கலாம். பட்டியுடைய நீளம் வந்து நம்ம வந்து நாலு இன்ச்சுக்கு உயரத்தை மார்க் பண்ணியிருக்கோம். அகலத்தை வந்து கரெக்டாக பதினொன்றரை இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? அப்போ நாலு பை பதினொன்றரை அப்படின்னு சொல்லி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து நாலு இன்ச்சுக்கு பட்டியுடைய உயரம் வேணும், பதினொன்றரை இன்ச்சுக்கு பட்டியுடைய அகலம் வந்து நமக்கு வேணும். இப்போ இந்த அளவுகளை மட்டும் வச்சுட்டு இந்த பேக் சைடுடைய நீளம் எவ்வளோ இருக்கோ அந்த நீளத்தை தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடில் வர நீளத்துக்கும் நம்ம வந்து பேக் சைடுடைய நீளத்தை தான் நம்ம வந்து அளவு எடுக்கணும். முன்பட்டியுடைய உயரத்தை நம்ம வந்து மார்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடுப்புடைய நீளம் வந்து அதிகமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து இந்த பேக் சைடு அளவை விட ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து ஆஃப் இன்ச் ஒரு இன்ச் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து முன்பக்கத்தில் தான் நம்ம வந்து பட்டியுடைய நீளத்தை வந்து அதிகம் பண்ணணும். இப்போ நம்ம எடுத்திருக்கிற அளவை வச்சு எப்படி பட்டியுடைய உயரத்தை கட் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ வந்து பட்டி கட் பண்ணுறதுக்காக ஒரு கிளாத்தை நான் வச்சுருக்கேன். நமக்கு நாலு இன்ச் உயரம் வந்து தேவைப்படுது இல்லைங்களா? இப்போ பட்டியுடைய உயரம் வந்து கரெக்டாக நாலு இன்ச்சுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டியுடைய அகலம் வந்து பதினொன்றரை இன்ச் இருக்கு இல்லைங்களா? அடுத்ததாக இந்த பதினொன்றரை இன்ச்சுக்கு இது வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா கூட மார்க் பண்ணலாம், ஆனால் கம்மியாக மார்க் பண்ணக்கூடாது. இப்போது ஃப்ரண்ட் சைடுக்கும் பேக் சைடுக்கும் உண்டான பட்டியுடைய உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நாலு இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இந்த நாலு இன்ச்சுக்கு மார்க் பண்ணினதுக்கு பிறகு போட் மாதிரி நம்ம வளைப்போம் இல்லைங்களா, அந்த வளைவை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த முன்பக்கம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து முன்பக்கத்துடைய டாட் பிடிக்கிற இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த டாட் பிடிக்கிற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்குமே வந்து இந்த சென்டர் டாட் பிடிக்கிற இடம் வந்து அளவுகள் வந்து மாறும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அகலமான உடல் தோற்றம் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சென்டர் டாட்டை வந்து நம்ம மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. சென்டர் டாட் மார்க் பண்ணுற இடம் வந்து நமக்கு வந்து மூணு இன்ச்சுக்கு மேலே மூன்றரை நாலு நாலரை இன்ச்சு வரைக்கும் வந்து நமக்கு இந்த ப்ரெஸ்டுடைய சென்டர் பாயிண்ட் வர்ற அளவுக்கு வந்து இந்த சென்டர் டாட்டுடைய அகலம் வந்து நமக்கு மாறும். இதுவே வந்து இருபத்தி எட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு அப்படிங்கிற இன்ச்சுக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டியுடைய சென்டர் டாட் வர்ற இடம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச்சிலிருந்து ரெண்டே முக்கால் மூணு இன்ச் வரைக்கும் வந்து இந்த சென்டர் டாட்டுடைய இடம் வந்து நமக்கு மாறும். அதனால் நம்ம எடுத்திருக்கிற அதாவது பாடி சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி ஆவரேஜாக நீங்கள் பொதுவாக எல்லாத்துக்கும் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச் வந்து நம்ம இப்போ உங்ககிட்ட வந்து அளவு ப்ளவுஸ் இல்லை, அளவு ப்ளவுஸ் இல்லாமல் நீங்களே மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த போட் மாதிரி வளைவு கொடுப்போம் இல்லையா, அந்த வளைவு கொடுக்குற அகலம் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு மூணு இன்ச்சுக்கு நார்மலாக மார்க் பண்ணலாம். இப்போ உங்ககிட்ட அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, அந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை பார்த்து தான் நம்ம வந்து எடுக்கணும். அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவுகள் மாதிரி தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சென்டர் டாட் ஸ்டிச்சிங் இப்படி இருக்கும் இல்லைங்களா, இந்த சென்டர் டாட் ஸ்டிச்சிங் இருக்கிற இடம் வரைக்கும் கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ண இடம் வரைக்கும் டேப்பை வச்சு மார்க் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக மூன்றரை இன்ச் வருது இல்லைங்களா. பட்டியுடைய நீளத்தை நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு மூன்றரை இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு இந்த வளைவை வந்து எப்படி நம்ம மார்க் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கால் இன்ச்சிலிருந்து ஒரு இன்ச் வரைக்கும் நம்ம வந்து இந்த சென்டர் டாட் வர்ற இடத்த நம்ம வந்து வளைவு கொடுக்கணும். இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். இந்த முக்கால் இன்ச்சுடைய உயரத்துக்கு வந்து கரெக்டாக நம்ம ரெண்டு இடத்துலையும் பட்டியுடைய நீளத்தை நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்த வந்து கரெக்டாக பட்டியுடைய உயரத்தில் நம்ம எடுத்திருக்கிற அளவுல இருந்து ஒரு முக்கால் இன்ச்சு கம்மி பண்ணி இந்த வளைவை வந்து கொடுத்துருக்கேன். ஏன் வந்து நம்ம கரெக்டாக அந்த டாட் இரு அந்த சென்டர் டாட் வர்ற இடத்துலையே வந்து பட்டி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது வளைவு கொடுக்கறதுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் நமக்கு வளைவாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் இப்படி நம்ம ஊக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் வந்து சுருக்கடிக்காமல் கரெக்டாக பட்டியோடைய வளைவு இருந்தால் மட்டும்தான் நமக்கு கப் ஷேப் வந்து கிளாத் வந்து இழுக்காமல் பர்ஃபெக்டாக கப் ஷேப் வந்து நிற்கும்.
பர்ஃபெக்டாக கப் ஷேப் நிற்கிறதுக்கு இந்த பட்டியுடைய வளைவும் ஒரு காரணம். அதனால் நீங்கள் எந்த அளவு ப்ளவுஸ் எடுத்தீங்க அப்படின்னாலும் இந்த சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கு நீங்கள் ஊக்குப்பட்டியிலேருந்து விடுற டிஸ்டன்ஸை தான் நம்ம வந்து வளைக்கிறதுக்கு உண்டான டிஸ்டன்ஸை நம்ம எடுத்துட்டு ஆஃப் இன்ச், அதாவது முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம ஆஃப் இன்ச் வளைவு கொடுத்தா போதும். ப்ளவுஸுடைய ப்ரெஸ்டுடைய சைஸ் வந்து நமக்கு முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு மேலே முப்பத்தி ஆறு, முப்பத்தி எட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு இந்த மாதிரி அளவுகள் மாறும்போது ஆவரேஜாக முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு மேலே நம்ம வரும்போது பட்டியுடைய இந்த போட் மாதிரி நம்ம வளைக்கிறோம் இல்லைங்களா, இந்த வளைவை வந்து முக்கால் இன்ச்சுலேருந்து ஒரு இன்ச் வரைக்கும் நம்ம வந்து டிஸ்டன்ஸ் கொடுத்து வளைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கப் ஷேப்பில் வந்து சுருக்கம் இல்லாமல் அந்த ஜாயிண்ட் இடம் வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு கம்மியாக பட்டியுடைய வளைவு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா கரெக்டாக ஆஃப் இன்ச்சிலிருந்து முக்கால் இன்ச் வரைக்கும் மட்டும் நீங்கள் சரியான நீளத்திலிருந்து இந்த வளைவு கொடுக்கறதுக்கு நம்ம மார்க் பண்ணி வளைச்சாலே நமக்கு வந்து சுருக்கம் இல்லாத பர்ஃபெக்டான பட்டியும் கப் ஷேப்பும் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பட்டியுடைய கிளாத்தை தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி பட்டி துணியை வந்து நம்ம கட் பண்ணினதுக்கு ப பிறகு பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் நம்ம வந்து அடையாளப்படுத்தணும். ஏன்னா ஒரு சில சமயங்களில் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேக் சைடு உயரத்தை விட ஃப்ரண்ட் சைடு உயரம் வந்து ஒரு கால் இன்ச், ஆஃப் இன்ச், முக்கால் இன்ச், சில சமயம் வந்து இடுப்பு இறக்கம் வேணுங்கிறவங்க ஒரு இன்ச்சு கூட இந்த முன் பக்கத்தில் பட்டியுடைய உயரம் வந்து நமக்கு மாறும். அதனால் நம்ம எப்பவுமே பட்டியுடைய இடத்த நம்ம கட் பண்ணும்போது இந்த முன் பக்கத்தில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுற இடத்த வந்து ஒரு அடையாளப்படுத்தி வச்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது. அப்போ வந்து நம்ம பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் கிளாத் வந்து மாறாமல் சரியான அளவில் ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த மாதிரி தான் பேசிக்காக பட்டி வந்து நம்ம கட் பண்ணணும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.